Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாகர்கோயில் ஸ்டைலில் அவியல் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து வேறு எதுவுமே செய்யலை, வெறும் ரசமும் அவியலும் தான். கிறிஸ்துமஸ் வேலை நெருங்கிட்டு இருக்கிறதுனால, அந்த வேலைகள் ஜாஸ்தி இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு அவியல் வச்சு ரசம் வச்சு மத்தியானம் சாப்பிட போகிறோம். இந்த அவியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து நான் 9 வகையான காய்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கேரட்டு, கொத்தவரங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் பூசணிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு, முருங்கைக்காய், வாழைக்காய் இவ்வளோதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். காய்கறிகள்லாம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீள நீளமாக ஒரு மாங்காய் இருந்துச்சு, அதில் ஒரு 2 துண்டு மாங்காயும் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம வந்து 10 விதமான காய் சேர்த்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது எல்லா காயும் இருக்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னி கூட கொஞ்சம் காயெல்லாம் சேர்க்கலாம். நம்மகிட்ட இப்போதைக்கு இருந்தது இதெல்லாம் சேர்த்துருக்குது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து சும்மா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றினாலும் சரி ஊற்றுனாலும் சரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்து காயை வேக வச்சுக்கலாம். அவியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சமாக செய்யவே முடியாது, எப்படினாலும் நிறைய வந்துடும். சாப்பாட்டுக்கு பதிலாக அதே உட்காந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சாப்பாடு தேவையே இல்லை. இப்போ எல்லா காயும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். உப்பு வந்து பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நமக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு சிலர் வந்து மஞ்சத்தூள் போடுவாங்க, நான் வந்து மஞ்சத்தூள் போடுறதில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா தயிர், ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய். ஒரு சிலர் வந்து தாளிப்பாங்க அவியலை, ஒரு சிலர் தாளிக்காமல் தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் அப்படியே மேலே ஊற்றி விட்ருவாங்க. நான் வந்து தாளிக்க போகிறேன். ஒரு 2 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். பாருங்கள், நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே ஸ்டவ் ஆனில் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு அவியல் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது அப்படின்னா இதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் வந்து கொஞ்சம் தாளிக்கவும் போகிறேன். வெறும் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 சின்ன வெங்காயம் போட்டு வாசமாக இருக்கும். அப்படி போட்டு தாளித்து இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் தாளித்து கொட்டிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கம்ம கம்மன் வாசனையாக இருக்கக்கூடிய அவியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்முடைய அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் மேலே மல்லியில் தூவியிருக்கேன். ஆனால் ஊரில் எல்லாம் அப்படி போட மாட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ காலையில் டிஃபனே இதான். ஒரு பவுல் நிறச்சி நம்ம இந்த காயெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வயிறு நல்லா ஃபுல்லாயிரும். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.